Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 34 இன்ச் அளவுள்ள ஒரு லைனிங் ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து எக்ஸ்ட்ரா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆம்கோல் ரவுண்ட் எப்படி எடுக்கணும், ஆம்கோல் ரவுண்டை எதை வச்சு மெஷர் பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் 1 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். லைனிங் ப்ளவுஸ் தான், 34 இன்ச் சைஸு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த சைஸில் வீடியோ நான் போடுறேன். ஸோ கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது நம்ம கடையில் வாங்கும்போதே ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கிராஸ் கட் ப்ளவுஸ் தான். இதில் பார்த்திங்க அப்படின்னா கரை பகுதியை ஆப்போசிட் வச்சுருக்கேன். அதாவது ஓப்பனாக இருக்கும்ல, ரெண்டு ஓப்பன் இருக்கும்ல மடித்து போட்டிருக்கிறதுல அந்த ஓப்பன் ஏஜ் வந்து ஆப்போசிட்டும், ஃபோல்டட் ஏஜ் அதாவது மடிப்பு பக்கம் வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். கீழே வந்து அன்ஈவனாக இருக்குது இல்லையா, அந்த பிசுறு பிசுறாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதை வந்து கட் பண்ணி எடுக்க தான் போகிறோம். ஸோ அதை மார்க் பண்ணிக்கலாம். இது லைனிங் ப்ளவுஸ் அப்படின்றதுனால கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுக்கிறேன். இந்த ஹாஃப் இன்ச் எதுக்காக அப்படின்னா மடித்து தைக்கிறதுக்காக தான். அதாவது மடிச்சுன்னா லைனிங் ப்ளவுஸையும் நார்மல் மெயின் மெட்டீரியலையும் வச்சு திருப்பி விட்டுறலாம் அடித்து. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஸ்டிஃபாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு அதை வந்து நம்ம நார்மல் ப்ளவுஸை எப்படி மடித்து தைப்போமோ அந்த மாதிரியும் தைச்சிக்கலாம். பட் நான் வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். ஸோ அதுக்காக ஹாஃப் இன்ச்சில் ஒரு லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 14 இன்ச்சு. ரெடி அளவு வந்து 14 ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ப்ளவுஸோட ரெடி அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம அளவு ப்ளவுஸில் எடுப்போம் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட் வந்து 14 இன்ச்சு ப்ளஸ் ஹாஃப் இன்ச்சு வந்து shoulder joining. ஸோ மேலே வந்து அந்த அரை இன்ச்சை நான் மென்ஷன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து தையலுக்காக விட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் எப்போதுமே வந்து 2.5 2.75 வைங்க, அதுதான் வந்து இதாக இருக்கும். இப்போ நான் வந்து இவங்களுக்கு வந்து 2.5 வச்சுருக்கேன், 34 இன்ச்சு அப்படின்றப்போ. நெக்ஸ்ட்டு ஷோல்டர் வந்து அவங்களோட அளவு ப்ளவுஸில் பார்த்தா ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு இருந்துச்சு, ப்ளஸ் 3/4 இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருக்கேன். அந்த தையலுக்காக உள்ள 3/4 இன்ச்சு எதுக்காகனா கழுத்து தைக்கிறதுக்காகவும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காகவும். ஸ்லீவ் ஜாயின் பண்ண அரை இன்ச்சு, கழுத்து தைக்கிறதுக்காக 1/4 இன்ச்சு. ஸோ மொத்தம் 3/4 இன்ச்சு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 2 ப்ளஸ் 3/4 2.75 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட் லைன் போடுறதுக்காக நான் ரெண்டு இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஸ்கேலில் போடுறப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு தடவை மார்க் பண்ணி அந்த ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக் நெக் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு. ஸோ 9 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ஹைட், இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஆம்கோல் ஹைட் வந்து நான் 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஆம்கோல் ஹைட்டு வந்து 5, 5.5, 6 அந்த ரேஞ்சில் எடுத்துக்கோங்க. ரொம்ப சைஸு சின்னதாக போக போக வந்து ஆம்கோல் சைஸை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து 5.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். 34 இன்ச்சு சைஸ் இல்லையா, ஸோ 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 8.5 இன்ச்சு கிடைக்கும். நமக்கு வந்து ஸோ செஸ்ட் ரவுண்ட் பார்த்திங்க அப்படின்னா 8.5. ஸோ இதில் வந்து எந்த சேஞ்சும் பண்ணிடாதீங்க. செஸ்ட் ரவுண்ட் வந்து எவ்வளவு இருக்கோ அந்த அளவு அப்படியே இருக்கணும். ஆம்கோல் ரவுண்டு தான் வந்து நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஆம்கோல் ஹைட்டை சேஞ்ச் பண்ணி தான் ஆம்கோல் ரவுண்டை அட்ஜஸ்ட் பண்ணணுமே ஒழிய நம்ம வந்து செஸ்ட் ரவுண்டை அளவு எடுத்துடக்கூடாது. அதாவது என்னென்னா, இப்போ நான் ஆம்கோல் ரவுண்டு பார்க்கும்போது எனக்கு 7.5 இன்ச்சு வரணும், எனக்கு 7 இன்ச்சு வருது அப்படின்னா நம்ம செஸ்ட் ரவுண்டை வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அதிகப்படுத்தலாம். இப்போ 8.5 9 மாற்றினீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். பட் ஆனால் அதை செய்யக்கூடாது. நமக்கு ஆம்கோல் ஹைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம அதை வந்து மாற்றணும். இப்போ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இப்போ 1.5 இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 8.5 ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக சேர்த்து நான் லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்ட் ட்ரா பண்ணுறது வந்து சிடியை வச்சு தான் ட்ரா பண்ண போகிறேன். ஸோ சிடியை வச்சு ஆம்கோல் ரவுண்ட் ட்ரா பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணி பாருங்கள். ஸோ 34 இன்ச் சைஸ் அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டு வந்து இவ்வளோ தான் இருக்குன்றதெல்லாம் யாருக்குமே சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஷேப்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 7.25 இன்ச்சு இருக்குது. ஸோ எனக்கு வந்து 7.5 இன்ச்சு வேணும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா ஒரு 1/4 இன்ச் அளவில் நான் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போது அந்த 1/4 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி நான் வந்து ஆம்கோல் ஹைட்டை தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். 5.5ன்னு வச்சதை 5.75ன்னு மாற்றிருக்கேன். பட் ஆனால் நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. இப்போ அந்த 1/4 இன்ச்சை வந்து செஸ்ட் ரவுண்டை நான் இன்க்ரீஸ் பண்ணி வச்சேன்னா கூட எனக்கு 1/4 இன்ச் வரும். பட் ஆனால் நான் அதை செய்யலை, ஆம்கோல் ஹைட்டை தான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் ஹைட்டு மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும், நம்ம செஸ்ட் ரவுண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் நான் அந்த வீடியோவே போடுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ஆம்கோல் ரவுண்ட் வந்து 7.5 கிடச்சிருச்சு. அதே மாதிரி பேக் நெக்கும் நான் வந்து ரவுண்ட் நெக்கு ட்ரா பண்ணிட்டேன். ஸோ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம வந்து ஆம்கோல் ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆம்கோல் ரவுண்டை வந்து நமக்கு கரெக்டாக கொண்டுட்டு வரணும். செஸ்ட் ரவுண்டில் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் செஞ்சிடாதீங்க. ஸோ இப்போ இவ்வளோ தான் பேக் பார்ட் மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணியாச்சு. இதில் வந்து நமக்கு தெரியணுன்றதுக்காக ரெண்டு இடத்துல சிசர் கட் கொடுத்துருக்கேன். அதாவது செஸ்ட் ரவுண்ட் கிட்டையும் ஷோல்டர் கிட்டையும் நெக் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதுலேயும் நான் வந்து சிசர் கட் கொடுத்துருக்கேன். அது இருந்தால் தான் நம்ம பேக் சைடு அடுத்த பக்கத்துக்கும் நமக்கு தெளிவாக தெரியும். அதுக்காக தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு 4ஆக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் சைடு இருக்க கிளாத்தை வந்து 4ஆக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு கீழே வந்து உங்களுக்கு அதாவது பிசுறு இருந்துச்சு அன்இவனாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து கீழே வந்து மார்க்கிங்க்கு அரை இன்ச்சு, அதாவது ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நல்லா தான் இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து டேரெக்டாகவே அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு.
ஸோ அரை இன்ச்சை வந்து நீங்கள் 1.5 இன்ச்சாக கூட வச்சுக்கலாம். அது பேக் சைடுக்கு சொன்ன மாதிரி தான். பட் ஆனால் நான் அரை இன்ச் தான் எடுத்திருக்கேன். ஸ்லீவோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச், அதாவது 6 இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நான் தையலுக்காக விட்டுருக்கேன். அது தையலுக்காகனா நம்ம ஷோல்டர்கிட்ட சொன்னோம் இல்லையா ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும்னு, அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா. ஸோ 6.5 இன்ச்சு ப்ளஸ் இதில் வந்து 3 இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த லைன் வந்து அந்த ஆம்கோல் ரவுண்ட் அந்த கர்வ் வரைகிறதுக்காக தான் அந்த லைன் போட சொல்கிறது. ஸோ இது வந்து 3, 2.5, 2.75, 3, 2.5 குறைஞ்சி நம்ம போயிடக்கூடாது. அதாவது ஸ்லீவோட ஹைட்டை பொறுத்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு. ஸோ இதில் வந்து ஒரு 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. 7.5ல் 2 போச்சுன்னா 5.5 இன்ச்சு வரும். இதில் பாதியை தான் நம்ம வந்து அதில் மாற்ற போகிறோம். இப்போ 5.5 இன்ச்சில் பாதி எவ்வளோ வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த சென்டர்லேருந்து அந்த மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து நமக்கு 7.5 இன்ச்சு எங்கே வருதோ அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் 1.5 இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வரைகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ஸ்லீவில் கர்வ் வரைவோம் இல்லையா, சில பேருக்கு வந்து ஸ்லீவ் வந்து வளைவு வரைகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான். இது கீழே வந்து ஸ்லீவ் ரவுண்டு கீழே வந்து கை சுற்றளவு வந்து 6 இன்ச்சு. ஸோ 6 ப்ளஸ் 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த கை வளைவு வரைய போகிறோம். வளைவு வரைகிறதுக்கு நம்ம அந்த 5.5ல் பாதின்னு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த லைன்லேருந்து இந்த லைனுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணியும் வரையலாம், இல்லை கர்வ் கையிலையும் கர்வ் வரையலாம். அந்த இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கேப் வரும். இப்போ நான் வரைஞ்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம போட்டிருக்க லைனுக்கும் அந்த இதுக்கும் வந்து சின்னதாக கேப் வரும். கீழே வந்து அதை வளைச்சி விட்ருங்க. கீழே வரும்போது அதை வந்து லைட்டாக கர்வ் கொடுத்து வளைச்சிருங்க. ஸோ அவ்வளோதான். பேக் பார்ட் கட் பண்ணி, அதாவது ஸ்லீவில் பேக் சைடுக்கு கட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடு இன்னும் மார்க் பண்ணலை. ஸோ இதில் சென்டராக வந்து நாச் போட்டுக்கோங்க. நாலாக மடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல 4 மடிப்பும் தெரியணுன்றதுக்காக அந்த இடத்துல சென்டராக ஒரு நாச் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆம்கோல் ரவுண்டுக்கிட்ட அந்த இது மார்க் 7.5 இன்ச் மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இது வந்து 4 பீஸ்லையுமே வந்து அந்த சிசர் கட் இருந்தால் நமக்கு இந்த இடத்துல முடியுது அப்படின்றது நமக்கு தெரியணுன்றதுக்காக தான் அந்த சிசர் கட் கொடுக்குறது. நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கத்துக்கு குழி வரைவோம் இல்லையா, அது நம்ம எந்த இடத்துல பெண்ட் பண்ண ஆரம்பித்தோமோ அந்த பெண்டிங்லேருந்து தான் நம்ம வந்து கர்வ் வரையணும். ஸோ லைட்டாக ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு கர்வ் கொடுத்தா போதும்.
இந்த கர்வ் மட்டும் உள் பக்கம், அதாவது முன்பக்கத்துக்கு குழிவு வெட்டுறதை மட்டும் லைட்டாக கர்வ் கொடுத்து வரைங்க. ஸோ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் கட் ஸ்லீவில் ஃப்ரண்ட்டுக்கு குழிவு வெட்டியாச்சு. ஸோ அந்த முன்பக்கம்னு தெரிகிறதுக்காக நாச் போட்டிருக்கேன். அடுத்தது உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு நான் இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன். முன்பக்கம்னு தெரியணும், அதே மாதிரி உள்பக்கம் வெளிப்பக்கமும் தெரியணும். இது இந்த நான் இன்ட்டு மார்க் போடுறது வந்து உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்காக தான். இது வந்து தைக்கும்போது தான் உங்களுக்கு அது எதுக்காக போடுறோன்றது தெரியும். நான் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சொல்கிறேன். சில பேர் வந்து அந்த சிசர் கட்டை வச்சே வந்து புரிஞ்சுக்குவாங்க. சிசர் கட் இல்லாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த இன்ட்டு மார்க் போட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அதாவது பேக் பார்ட்டு ஸ்லீவு கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் கட் தான். நம்ம வந்து ஃபுல் கிராஸில் போட போகிறோம். ஃபுல் கிராஸில் போடும்போது உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அமுக்குன மாதிரி தெரியும். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபுல் கிராஸில் போடுறது. சில பேர் வந்து எனக்கு ஷேப்பியாக தெரியணும் அப்படின்னு நினப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபுல் கிராஸ் போடும்போது தான் வந்து ரொம்ப ஃபுல் பர்ஃபெக்டாக கப் ஷேப் தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம கிராஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இல்லை எனக்கு கிராஸில் போட தெரியும்னா போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுக்குறதுமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கிது. அதனால தான் நான் இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லைனா கழுத்துக்கு வந்து நம்ம கிராஸ் ஒழுங்காக கொடுக்கல அப்படின்னா அந்த தைக்கும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் கழுத்து. அதுக்காக தான் இப்போ பேக் பார்ட்டை அப்படியே எடுத்து ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம என்னென்ன பேக் பார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங் எல்லாத்தையுமே மார்க் பண்ணி பேக் பார்ட்டை எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு. இந்த 1/4 இன்ச்சு வந்து கொக்கி நம்ம தைப்போம் இல்லையா, அடித்து உள்ளார திருப்பிடுவோம். கொக்கி பக்கமும் சரி ஐப்பட்டியும் சரி. ஸோ அந்த அடித்து திருப்புறதுக்காக தான் இந்த 1/4 இன்ச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு அப்புறமேட்டுக்கு 2.5 இன்ச்சு நான் வைக்கிறேன். இது வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த அளவை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முன்கழுத்து உயரம் பார்க்கணும். அதே மாதிரி முன்பக்கம்ங்கிறப்போ குழிவு வரைவோம் இல்லையா, ஆம்கோல் கிட்டையும் ஸ்லீவில் குழிவு எடுத்த மாதிரி முன்பக்க குழிவு எடுத்த மாதிரி ஆம்கோல் கிட்டையும் குழிவு எடுக்கணும். ஸோ அதை அந்த வந்து லைட்டாக ஒரு சின்ன ஒரு காலுக்கும் அரைக்கும் இல்லாமல் ஒரு 3/4 இன்ச்சில் ஒரு இது எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க உயரம், கழுத்து உயரம் பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு. ஸோ 6 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இது ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதையும் ரவுண்ட் நெக்கு தான். ஸோ வந்து நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு, நீங்கள் சிடி வச்சு ட்ரா பண்ணாலும் சரி, ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ட்ரா பண்ணாலும் சரி, ஸோ ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
முன்பக்க உயரம் பார்க்க போகிறோம். நமக்கு அளவு ப்ளவுஸில் முன்பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா 14 இன்ச்சு இருந்துச்சு. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் பஸ்ட்டு சைஸை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து முன்பக்க உயரம் வந்து நம்ம மெஷர் பண்ணணும். பஸ்ட்டு சைஸ் இப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து முன்பக்க உயரத்தை கூட்டிக்க வேண்டியது தான். 13.5 14 இன்ச்சு, அதுக்கு மேலே போவேணாம். ரொம்ப பெரிய சைஸுக்கு போகிறப்ப எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ 34 சைஸுன்றப்போ 14 இன்ச்சு ஓகே தான். ஸோ இதில் 1.5 இன்ச் தையலுக்காக உள்ள லைனையும் போட்டுக்கிறேன். மித்த அளவு எல்லாமே வந்து நம்ம நார்மலாக மார்க் பண்ணுறது தான். ஸோ சைடில் வந்து 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து டாட்டு, சென்டர் டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம மேலே எவ்வளோ அளவு வச்சோமோ 2.5 இன்ச்சுனா 2.5 இன்ச்சு ப்ளஸ் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். அந்த டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட்டோட லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு. ஸோ அந்த 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சை வந்து 2 தடவை மார்க் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் வந்து அந்த சென்ட்ரு டாட் வந்து அந்த டாட்டோட சென்ட்ரு பாயிண்ட் வந்து எப்படி இருக்கும்னா 4 4.25 இன்ச்சு. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு 4 இன்ச்சு, அப்படி இல்லைன்னா 4.25 இன்ச்சு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும், அதுக்கு மேலே போகாது. ஸோ அந்த மேலே எவ்வளோ இருக்கோ அதே அளவை நம்ம கீழே எவ்வளோ இருக்கோ அதையே மேலேயும் வச்சு மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ கொக்கி பக்கம் 4 ப்ளஸ் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தேன். ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த சைடு 6 இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் டாட்டு பிடிப்போம்ல, அந்த டாட் வந்து சென்டராக இருக்கணும். ஸோ அதுக்காக நான் அந்த அளவை வச்சு ரெண்டாக மடிச்சுக்கிறேன் டேப்பை. ஸோ இதில் சென்டர் பாயிண்ட் தெரிஞ்சிடும். மூணாவது டாட் எப்போதுமே வந்து நம்ம தைக்கும்போது தான் எடுப்போம். ஸோ அதை நான் சும்மா மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அந்த சைடு இருக்கிறது தான் வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் தைக்கிறது, கழுத்துக்கு கிராஸ் தைப்போம் இல்லையா, அதுக்கு நம்ம எடுத்துக்குவோம். ஸோ அதாவது கிளாத்தில் ஒவ்வொரு இதையும் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் வந்து துணி எவ்வளோ வேணும் அப்படின்றத டிசைட் பண்ண முடியும். நிறைய கிளாத் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. கம்மியான கிளாத் இருக்கும்போது நம்ம வந்து அதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம தைக்கணும். ஸோ கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. அந்த டாட் ரெண்டுக்கும் சிசர் கட்டு ப்ளஸ் செஸ்ட் ரவுண்டுக்கு கொக்கி பக்கம் இருக்க சென்டர் டாட்டு, அவ்வளோதான். மூணுக்கும் சிசர் கட் கொடுத்து எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்துக்கு கொடுப்போம் இல்லையா கிராஸு, அதுக்காக நான் வந்து இதை வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து அந்த வந்து லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து ஃபுல் கிராஸில் கண்டிப்பாக வந்துடும். நம்ம ஏன்னா மெஷர் பண்ணும்போதே நம்ம வந்து கிராஸ் மெஷர் பண்ணோம் இல்லையா, அதனால் அந்த இதுவும் வந்து பீஸும் வந்து ஃபுல் கிராஸ்லேயே நமக்கு கிடைக்கும். இப்போது பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட்டுக்கு மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேக் பார்ட் கட் பண்ணதில் சைடில் வந்து கொஞ்சம் கிளாத் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அந்த கிளாத்தில் தான் வந்து நம்ம இப்போ பட்டி கட் பண்ண போகிறோம். ஸோ அதை எடுத்துக்கலாம். கீழே வந்து ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எப்போதுமே கீழேயும் ஈவனாக இருக்கணும், ஏன்னா நம்ம தைக்கும் போது மாற்றி தைச்சிருவோம். அதனால் கீழே ஈவனாக வச்சுட்டு சைடுலையும் ஈவனாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம வந்து தள்ளி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மார்க் பண்ணும்போது பட்டி மூவ் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் ரொம்ப பொறுமையாக இருந்தால் தான் ப்ளவுஸ் தைக்கும்போது நமக்கு இதாக இருக்கும். இல்லை அப்படின்னா கடமைக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் கிடைக்காது. அதுக்காக தான் ஒவ்வொரு இதையுமே வந்து பார்த்து பார்த்து நம்ம செய்யணும். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட அகலம் பார்க்கணும். நம்ம அந்த டாட்டு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஃப்ரண்ட் பார்ட்டு, அந்த எண்டுலேருந்து ஃபஸ்ட்டு சிசர் கட் வரைக்கும் வச்சுட்டு அடுத்து எடுத்துட்டு அடுத்த சிசர் கட்டில் வைக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த சிசர் கட் இருக்கிற ரெண்டு போர்ஷனும் வந்து மடித்து தைச்சிருவோம், அந்த டாட்டு பிடிச்சிருவோம் இல்லையா, அதுக்காக. பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு 9.5 ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஸோ மொத்தமாக 10 இன்ச்சு. ஸோ 10 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்படி பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டுலையுமே வந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோமோ அதே மாதிரி 1.5 இன்ச்சு வந்து இதுலேயும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட உயரம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொக்கி பக்கத்துலேருந்து வாங்க. கொக்கி பக்கம் மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டுருங்க. அந்த மேலே இருக்கிற அரை இன்ச்சை விட்டுட்டு எவ்வளோ அளவு வருதோ, உங்களுக்கு எத்தனை இன்ச்சு அளவு வருதோ எடுங்க. மேலே அரை இன்ச்சு எதுக்காக விடுறோம் அப்படின்னா அந்த அரை இன்ச்சு வந்து நம்ம பட்டியையும் ஃப்ரண்ட்டையும் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஜாயின் பண்ணுறதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு. நம்ம வந்து முன்பக்க உயரத்துலேயே நம்ம அந்த அரை இன்ச்சு சேர்த்து தான் நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அதில் அரை இன்ச்சு, இதில் அரை இன்ச்சு ரெண்டுமே வந்து குறையும். ஸோ அந்த அரை இன்ச்சு வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 3 இடத்துலையுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இது மூணையும் சேர்த்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ லைன் போட்டு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட்டு ரெண்டு மார்க்கிங் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு மார்க்கிங்கை மட்டும் ஒரு கேர்வ் கொடுத்து லைட்டாக யூ ஷேப்பில் கேர்வ் கொடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு பட்டி உயரம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது பட்டி, எனக்கு வந்து பெரிய பட்டியாக வேணும்னு கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டியோட ஹைட்டு வந்து அதிகமாகவே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம்னு தெரிகிறதுக்கு ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. முன்பக்கம் உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு நான் வந்து இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன். ஸோ இந்த இன்ட்டு மார்க் வந்து கம்பல்சரி எல்லாத்துலேயுமே மறந்துடாதீங்க.
ஸோ அவ்வளோதான். ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.